மீனராசி அன்பர்கள் இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுக்கு பிறகுலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சார் என்ன சார் ஒவ்வொரு வகையிலையும் ஒவ்வொரு வீடியோலையும் எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா மாற்றம் வருது அது இதுன்னு சொல்கிறீங்க, அது நன்மையா தீமையா அப்படின்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்க. இந்த மீனராசிக்காரர்களுக்கு தற்போதைய நிலைமையில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போனால் இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். காரணம் என்ன அப்படி சொல்கிறோம்னா, இந்த மீனராசி அன்பர்கள் பிறப்பிலேயே ஒரு தனித்துவமான ராசி அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு குடும்பத்தோடயே இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களை நீங்கள் வந்து ஒரு செப்பரேட்டான ஒரு பர்சனாக தான் நீங்கள் வந்து நினைப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒதுக்குன மாதிரி தான் உங்களுக்கே தோண ஆரம்பிக்கும். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசியில் இருக்கிற நண்பர்களுக்கு என்ன நட்பு வட்டாரங்கள் அதிகமாக இருந்தாலும் இவங்க ஒரு தனித்துவமாக தான் ஓரளவுக்கு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ராசியாக இந்த மீனராசிக்காரர்கள் அமைவாங்க. கல்வியில் முதன்மையாக அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு தான் கல்வியோடைய அங்கீகாரமும் சரி, இல்லை அதற்கு தேர்த்த மாதிரியும் சரி ஓரளவுக்கு தான் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் தொழில் அப்படின்னு வரும்போது உங்களை அசைச்சு கூட பார்க்க முடியாது. சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், தொழிலில் கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் லேகான காலகட்டமாக இருக்குது அப்படின்னா தனிப்படையான உங்களோட ஜாதகத்தை கண்டிப்பாக பாருங்கள். மீனராசிக்காரர் எல்லாத்துக்கும் அப்படி கிடையாது சார். ஒரு சிலருக்கு அப்படி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட தசாபுத்தி தான் உங்களுக்கு ஏதோ மாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த தசாபுத்தியினுடைய மாற்றத்தை நீங்கள் கண்டறிவதற்கு கீழே வந்து ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நிறைய பேர் எங்கே சார் ஃபோன் நம்பர் எங்கே சார் ஃபோன் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தான் சார் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயும் பாருங்க நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த ராசிக்காரர்கள் கட்டாயம் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இது மூணு மட்டும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஜாதகத்தை ஃப்ரண்ட் பேஜ்லேயே இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா எங்கன்னு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னாலும் டக்குன்னு ஃபோன் எடுக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். காரணம் என்ன அப்படின்னு நாங்கள் தெளிவாக சொல்லிடுறோம். கிட்டத்தட்ட நாலு மொழிகளில் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர், நாலு மாநிலங்களுக்கு ஜோதிடம் பார்க்கக்கூடியவர், பிரபலங்களுக்கு மட்டுமே ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறவர். நம்மளுடைய சேனலினுடைய பவர்னால நாம் வந்து கூப்பிட்டு கேட்டு நமக்காக ரெக்வஸ்ட் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். இது பெய்ட் ப்ரொமோஷன் நீங்கள் நினச்சாலும் பரவாயில்ல. ஸோ கீழே வந்து நான் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஃபோன் பண்ணி பேச தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குது, நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் சர்க்கிள்களில் தான் ஆரம்பிக்கும். நீங்கள் எடுத்து வைக்கிற முதல் ஸ்டெப் எதுவாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன சர்க்கிள்களை சந்திக்காமல் இந்த ராசிக்காரர்கள் மேலே வந்திருக்கவே முடியாது. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சின்ன சின்ன சர்க்கிள் உங்களோட பயப்படுத்தியாவது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு திருமணம் நடக்கிற மாதிரி ஒரு கேன்சல் ஆகிற மாதிரி மறுபடியும் நடந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். குழந்தை பேருக்கு கூட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்களை பயப்படுத்திருப்பாங்க, அது இதுன்னு ரொம்ப பயப்படுத்திருப்பாங்க, அப்புறமேட்டு ஆட்டோமேட்டிக்காக சரியாயிருக்கும். இந்த மீனராசிக்காரர்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைமில் கூட பாருங்கள், அது கம்மியாக இருக்குது இது கம்மியாக இருக்குது, ஏதோ ஒரு மாற்றங்களை உங்களை ஏற்படுத்தி ஒரு பயத்தை உண்டாக்கி தான் வந்து அந்த அவுட்புட்டே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கும். திருமணத்திலே ஒரு பயத்தை உண்டாக்கி தான் வந்து ஒரு அவுட்புட் கொடுத்துருக்கும். தொழில் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய பயத்தை உண்டாக்கி தான் வந்து கொடுத்துருக்கும். ஸோ இந்த மாதிரி பயங்கள் அதிகப்படுத்தி உங்களுக்கு வந்து பயத்தை அதிகப்படுத்தி அதற்கு அப்புறமேட்டு அவுட்புட் கொடுக்குறதா இந்த மீனராசியினுடைய ஒரு ஸ்டைல் அப்படின்னே சொல்லலாம். இந்த மீனராசிக்காரர்கள் உடல் ரீதியான உபாதைகளில் நீங்கள் பெரிய அவதிப்படக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பீங்க. தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு தலையிலேருந்து கால் வரைக்கும் என்னன்னே தெரியல சார் அப்படின்னு தான் இருப்பீங்க. கேள்விக்குறியான ஒரு விஷயம்.
என்ன நோயின்னு தெரில சார், டாக்டர்கிட்ட போனால் நல்லா தான் இருக்குது போங்க அப்படின்னு சொல்கிறாங்க, என்னன்னு தான் தெரில அப்படிம்பாங்க. ஒவ்வொருத்தருக்கு கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப குடைச்சலாக இருக்கும், தலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப குடைச்சலாக இருக்கும். தலை கால் இது வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு உடல் உபாதைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்காக நீங்கள் செலவிட்ட மருத்துவ ரீதியான செலவுகள் ரொம்ப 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 அதிகம். எதுக்குன்னே தெரியாமல் போய் செலவு பண்ணுவீங்க. சும்மாவே போய் ஒரு ஐநூறு ஆயிரம் கொடுத்து செக் பண்ணுவீங்க, என்னன்னே தெரியாது, உங்கள் மைண்ட் வந்து குழப்பிட்டே இருக்கும். விஷப்பூச்சிகளால் தீண்டக்கூடிய ஒரு நேரம் கொஞ்சம் அதிகம். ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் சம்மந்தப்பட்ட ரேஷஸ், மருவு, வெள்ளை வெள்ளையாக படறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களை வந்து ரொம்பவே இது பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் கூட ஏற்படும். இது வேறு ஏதாவதா இல்லை ஏதாவது டக்குன்னு சும்மா வந்துட்டு சரியாகிறதா அப்படின்னு நிறைய பயங்கள் உள்ள வர ஆரம்பிக்கும். சில வகையான நோய்களும் சில அறிகுறிகளும் நீங்கள் வெளியே சொல்கிறதுக்கு பயப்படுவீங்க, கூச்சப்படுவீங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். இந்த மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் தற்போதைய நிலைமையில் சில ரகசியங்களை பாதுகாத்துட்டு வரீங்க. இந்த மீனராசிகள் ரகசியங்களை பாதுகாத்துட்டு இருக்கிற ரகசியங்கள் குடும்பத்துக்கு மட்டும் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாதுகாத்துட்டு வரீங்க. அந்த விஷயத்துக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இந்த மீனராசிக்காரர்களுக்கு கடந்த சில வருடங்களில் சின்ன சின்ன வேறுபாடுகள், குடும்பத்துக்கிட்ட சொல்ல முடியாத சில மாற்றங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் நடந்திருக்கும். அந்த லைஃப்பில் நடந்த சில விஷயங்களை மறக்கிறதுக்கு நீங்கள் நினைப்பீங்க, அது வெளியே தெரிஞ்சிருமோ அப்படின்னு பயத்தில் கூட இருப்பீங்க. அந்த மாதிரி இடங்களில் நீங்கள் இருக்கும்போது அந்த தவறுகள் இனிமேல் அப்படி ஒரு வேளை இல்லை சார் அந்த மாதிரி எந்த ரகசியமே இல்லை அப்படின்னா அந்த மாதிரி சில விஷயங்கள் உங்களை தூண்டுது அப்படின்னா அந்த விஷயத்தை தவிர்த்துட்டு நீங்கள் வரது ரொம்ப நல்லது. குடும்ப ரீதியான கெட்ட பெயர்கள் உங்களுக்கு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த மேட்டர் நாங்கள் சொல்கிறோம். அப்படி ஏற்கனவே உங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னா அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே அங்கேருந்து அப்படியே வெளியே போயிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இனி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. உங்கள் ஆசையை தூண்டி அதை வந்து உங்களை லாக் பண்ணி உங்களோட பெயரை வந்து கெடுக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அதன் மூலமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த மீனராசிக்காரர்கள் பெண்கள் விஷயத்திலும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் திருமணம் ஆனவர்கள் தேவையில்லாத ஒரு ஏதாவது ஒரு ஃபோன் பேசுகிறாங்க, அந்த பேசுகிறாங்க, அந்த பேசுகிறாங்க, எது இருந்தாலும் அதை இப்போது கட் பண்ணிக்கோங்க. அதனால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதான் சொல்கிறேனே, இந்த மீனராசிக்காரர்கள் தற்போது நம்மளுக்கு கொஞ்சம் பேர் கெட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பேரை கொஞ்சம் காப்பாற்றிக்கிறதுக்கு கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இது இதெல்லாம் என்ன சார் எப்படிலாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் பொய் அதுலாம் நீங்கள் ஏதாவது நினச்சிங்க அப்படின்னா காமனாக பேர் கெட்டுறதுக்கான வாய்ப்புகள் பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கும், ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர இது கன்ஃபார்ம்லாம் கிடையாது. ஸோ இது ஒரு நார்மல் விஷயம் தான். ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் பாதுகாத்துக்கிறது ரொம்ப பெருசு. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தில் எதில் பேர் கெடும் அப்படின்னா தேவையில்லாமல் வேறு ஒருவருக்கு ஜாமீனுக்கு போய் நிற்காதீங்க, வேறு ஒருத்தருக்கு உறுதி கொடுத்து நிற்காதீங்க. அவன் பணம் கட்டிடுவான்டா அப்படின்னு நீங்கள் போய் நிற்கிறதோ, இல்லை நீங்கள் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு யாருக்காவது இது லோனுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, செக்யூரிட்டி கையெழுத்து போடுறதோ, தேவையில்லாத நிலபலன்களுக்கு செக்யூரிட்டிக்கு போய் நிற்கிறதோ, ஏதோ ஒரு கவர்மெண்ட்டு ப்ராப்பர்ட்டியோ இல்லை ஏதோ ஒன்று இருக்குது, லீஸ் எடுக்கிறாங்க, அது எடுக்கிறாங்க, ஷூரிட்டி கொடுக்குறாங்க, அதுக்கு நீங்கள் போய் நிற்கிறதோ, இதெல்லாம் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு தேவையில்லாது. அதான் யாரோ ஒருத்தன் பண்ணுவான், தேவையில்லாமல் உங்களை இழுத்துட்டு மாட்டி விட்டு இவன் தான் காரணம்னு போயிடுவான். வேற எவனா ஒருத்தர் எம்எல்எம் பிஸ்னஸ் பண்ணுவான், நீங்கள் ஆள் பிடிச்சி சேர்த்திட்டு இருப்பீங்க, அவன் எஸ்கேப் ஆயிடுவான் பணத்தை எடுத்துட்டு, நீங்கள் நடுவில் மாட்டிட்டு உங்கள் பேர் தேவையில்லாமல் எடுத்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ராசினர் இந்த மீன ராசினர் அதிக ஆசையெல்லாம் கிடையாது, ஓரளவுக்கு ஆசை தான். அந்த ஆசைக்காக போவாங்க. ஆனால் உங்களோட பேராசையில் ஒருத்தர் இருப்பான், அவன் உங்களை வச்சு விபூதி அடிச்சுட்டு நீங்கள் காரணம் காட்டிட்டு உங்கள் பேர் தேவையில்லாமல் கெடுத்துட்டு தெரியுமா. உள்ளூரில் உங்களுக்கு ஓரளவுக்கு மரியாதையாக இருக்கிற ஆள் நீங்கள். இந்த மீனராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் உள்ளூர்லேயும் சரி குடும்பத்திலையும் சரி நல்லா மரியாதையாக திகழக்கூடிய ஆட்கள். உங்களை வச்சு ப்ளே பண்ணுறதுக்குனே சில ஆட்கள் இருப்பாங்க. உங்களுடைய நட்போட்டாரத்தில் நீங்கள் நிறையா சந்திச்சிருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையை திருப்பி பார்க்கும்போது நட்பு வட்டாரத்தில் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நட்பு வட்டாரங்கள் கொஞ்சம் இருக்குது. அந்த நட்பு வட்டாரங்கள் எல்லாமே அவங்களா போய் ஸ்ட்ரைட்டாக எதுவுமே பண்ண மாட்டாங்க. எதுவுமே வச்சு உங்களை வச்சு தான் அப்படியே டெஸ்ட் பண்ணுவாங்க. டெமோ பண்ண, டேய் நீ அதை பண்ணி போறா, டேய் இதை அப்படியே கொஞ்சம் ட்ரை பண்ணி போறா, டேய் இதை நீ ஒரு ஸ்டெப் எடுத்து போறா, இந்த மாதிரியே தான் வந்து உங்களை வச்சு ட்ரை பண்ணுவாங்க. இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு இது ஒரு சிறந்த ஸ்டெப்பு அப்படிங்கிறது இந்த வரக்கூடிய நாட்களில் உங்களை ஒரு ஆசை காட்டி ஒரு விஷயத்துக்கு இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தற்போதைய நிலைமையில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் இப்போ நீங்கள் சூரிய கிரகணம் முடிஞ்சதுக்கு பிறகும் சரி, இந்த மகாலய அமாவாசை முடிஞ்சதுக்கு பிறகும் சரி, கரெக்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்குவதற்குள் இந்த மூணு மாத காலத்தில் உங்களை வந்து யாராவது ஒருத்தன் அதில் பணத்தை போடு இதில் பணத்தை போடு அப்படிங்கிறான்னா நூற்றில் தொண்ணூறு பர்சன்டேஜ் நீங்கள் லாக் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. அந்த பத்து பர்சன்டேஜ் பேர் சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த பத்து பர்சன்டேஜ் பேர் நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா மட்டும்தான் தெரியும். சார் மொள மொள மொளன்னு சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே புரியல. இப்போ நீங்கள் நல்லதுங்கிறீங்களா கெட்டதுங்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் இப்போ உங்களை வந்து யாராவது பணம் போடுங்க அப்படின்னு உங்களுக்கு சாட்சியே இல்லாத சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தில் வந்து பணம் போட்டு உங்களை ஆசை தூண்டுகிறார் என்றால் லாக் ஆகிறீங்கன்னு அர்த்தம். மீதி பத்து பர்சன்டேஜ் பேருக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த பத்து பர்சன்டேஜ் பேரில் ஒரு ஆளா அப்படிங்கிறது தனிப்படையான ஜோதிடம் பார்த்தால் மட்டும்தான் தெரியும். அதை நீங்கள் இதிலே பார்த்துலாம். ஆனால் அந்த பத்து பர்சன்டேஜ் பேருக்கு ஒரு வேளை லாட்ரி அடிச்சிச்சு அப்படின்னா அவன் ஜாக்பாட். அதுவும் உங்களோட ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா இப்போ நான் சொல்கிறது பொதுவான ஜாதகம். மீன ராசியில் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோடி பேருக்கு மேலே இருப்பான் மினிமம் இந்தியாவோட மட்டும். ஸோ அத்தனை பேருக்கு இது நடக்குமான்னா நடக்காது. காரணம் என்ன? அவன் பிறந்த நேரம் வேறு, பிறந்த ஊர் வேறு, பிறந்த இடம் வேறு, அவனோட நட்சத்திரம் வேறு, அவனோட தசாபுத்தி வேறு, அவனுடைய லக்கினம் வேறு, அவனுடைய ராசி மட்டும்தான் மீனம். அதே மாதிரி அவன் கூட இருக்கக்கூடிய ராசிகளும் வேறு, அதற்கு தகுந்தாற் போலவும் செயல்படும். அவனோட மகன் ராசி வேறு, அவனோட மகள் ராசி வேறு, அவங்களோட அப்பா அம்மா ராசி வேறு, அவன் கூட பிறந்தவங்களோட ராசிகள் வேறு. இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதனால தான் ஒருத்தருக்கு மட்டும் மீன ராசியில் லாட்டரி அடிக்குது, மற்றவனுக்கு எல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ இதுதான் கூட இருக்கிறவங்களுடைய ஜாதகமும் சேர்ந்து செயல்படுது. அதான் சேர்வாரோட செயல்றா நல்லது நடக்கும்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் இது. ஸோ யாரோடு நீங்கள் சேர்ந்து செயல்படுகிறீர்களோ செயல்படுகிறீர்களோ அதற்கு தகுந்தாற் போல தான் உங்களுடைய அவுட்புட் வந்து கிடைக்கும். கடவுள் மீது பாரத்தை போட்டுக்கொண்டு அடுத்தடுத்த தொழிலை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள். உழைப்பை போடுங்க, டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள், பணத்தை போடாதீங்க. பணத்தை போட்டால் தான் சார் எந்த தொழிலுமே பண்ண முடியும் அப்படின்னா அதீத பணத்தை போட்டு லாக் ஆகாதீங்க. உங்களுடைய ஜாதகத்தை ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த தொழில் செட் ஆகுமா, தசாபுத்திக்கு இது இன்றைக்கி அமைப்பு இருக்குதா, அது எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அதற்கு தகுந்தாற் போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் எடுத்து வைங்க. தொழிலில் முன்னேற்றத்தை எடுத்து வைங்க. இப்பயுமே ஓரளவுக்கு உங்களுக்கு தொழிலில் கொஞ்சம் லாபகரமாக தான் இருக்கும். டிஜிட்டல் மீடியாவில் கொஞ்சம் அப்படியே பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. வெறும் நூறு பேர் பார்த்துட்டு இருந்த உங்களோட புகைப்படத்தை ஒரு லட்சம் பேர் பார்க்கறதுக்கான காலகட்டம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பிரபலமாகிறது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். இருந்தாலும் அதை நோக்கியே நீங்கள் வந்து செயலாதீங்க. மீனராசிக்கு குறிப்பிட்ட அளவு தான் வந்து ஓரளவுக்கு பிரதிபலிப்பு, மீதி எல்லாமே கொஞ்சம் கண் துடைப்பு தான். ஸோ கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க, செயல்படுங்க. பணத்தை போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க. உடல் ரீதியான உபாதைகளை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. லைட்டாக எது பண்ணாலும் உடனே டாக்டர் பார்த்துருங்க. குழந்தைகளுக்கு கல்வியில் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்குது. திருமணமாகறவர்களுக்கு திருமண தடைகள் இருக்குது. ஸோ இந்த ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு இந்த மூன்று மாத காலங்கள் கொஞ்சம் ஏறக்குறைய தான் இருக்கும் திருமண வாய்ப்புகளுக்காக நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்கிறவங்களுக்கு. இருந்தாலும் உங்களோட தசாபத்தி ஒரு டைம் செக் பண்ணிட்டு அதற்கான பூஜைகள் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் நீங்கள் குறிப்பிட்ட கோயில்களுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் சரியாக போயிடும். இந்த மீனராசியர்களுக்கு அதிகமாக நீங்கள் வந்து திருவண்ணாமலைக்கு போய் வழிபட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய ப்ராப்ளம் அதிகமாக சால்வ் ஆகிடும். அதே மாதிரி திருப்பதி போய் வழிபட்டாலும் இந்த மீனராசியில் குறிப்பிட்ட லக்கினக்காரர்களுக்கு ஓரளவுக்கு செட்டும். மீனராசியை ராசியாக கொண்டாலும் சரி, லக்கினமாக கொண்டாலும் சரி, திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாவ விமோச்சனம், சாப விமோச்சனம், உங்களுடைய முன்னோர்களுடைய பாவமும் சாபமும் விமோச்சனம் ஆகுது. அதே மாதிரி திருப்பதி ஏழுமலையான்ட்டு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிறவி தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி இந்த ராசினரை பொறுத்தவரைக்கும் குழந்தை இல்லாதவங்க, எந்த ராசினராக இருந்தாலும் சரி, இந்த ராசினருக்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறேன். குழந்தை இல்லாதவங்க பழனி முருகர் கோயிலுக்கும் அதே மாதிரி மேல்மலையனூர் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. இது வந்து நிறைய ராசினர் வந்து கேட்குற ஒரு விஷயம். கண்டிப்பாக இந்த ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதன் மூலமாக வாழ்க்கை முன்னேற்றம் தெரிய ஆரம்பிக்கும். வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் பெல் பண்ண மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வேறு எந்த கருத்து இருந்தாலும் ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபோன் நம்பருக்கு, ஸ்க்ரீன்லேயும் ஃபோன் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.